அந்த முதல் பெரியவான்ட்டு ஒரு சங்கராச்சாரியார் இருந்தார். பத்தொன்பது வயசில் தீட்சிதை எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் ஜெயேந்திர சரஸ்வதி வந்து பதினாறு வயசு. அதுக்கப்புறம் விஜயேந்திர வந்து பதினாலு வயசு. இவருக்கு வந்து இருபத்தி நாலு வயசு ஆயிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் பேர் வந்து கணேஷ் சர்மா டிராவிடுன்னு சொல்லி. நான் வந்து kanchi மடத்தில் என் கண்ணால் பார்த்தது. அந்த பெரியவர் இருக்கும்போது அப்புறமேல் ஜெயேந்திர சரஸ்வதி இந்த விஜயேந்திர சரஸ்வதிக்கும் நிறைய பாலிட்டிக்ஸ், அவங்களுக்குள்ளார அவ்வளோ பிரச்சனை இருக்கும். அது நான் வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னால் வந்து நான் போயிருந்தேன் சங்கர ம kanchi மடத்துக்கு. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, இந்த சேகர் ரெட்டி சேகர் ரெட்டின்னு ஒருத்தர் இருந்தான். அவன் ஒன்றா நம்பர் ஃப்ராடு. ஆனால் அந்த ஊழல்வாதி தான் இந்த கோயிலில் போர்டில் போட்டிருக்காங்க ஆஸ் அ மெம்பர். இப்போ இந்த புதுசாக வந்திருக்கவர் வந்துட்டு இப்போ அவர் என்ன செய்வாரோன்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அப்போ நிறைய என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கமெண்ட் அடித்தாங்க, இவர் பார்க்கறதுக்கே ஒரு ரவுடி மாதிரி இருக்கு. அந்த வார்த்தை தான் என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் யூஸ் பண்ணாங்க. இவங்கக்குள்ளார அந்த ஒரு பக்தி அது சொல்லுவாங்க பாருங்க, அந்த ஃபேஸ்லேயே ஒரு இது தேஜஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே இல்லை. Hindutva is not at all Hinduism. Hindutva is rowdy. இந்த ஹிந்துத்வான்னு சொல்கிறதே ஒரு ரவுடிசம். அதை வந்து அவங்க ஆர்எஸ்எஸ்காரங்கள, ஆர்எஸ்எஸ்ல நல்லவங்களும் இருக்காங்க, இந்த ரவுடி மாதிரி ஆளுங்களும் இருக்காங்க. அப்போ வந்து உங்களுக்குலாம் என்ன அருகதை இருக்குது? That is, நீங்கள்லாம் சாமியோட ஒப்பிட்டு உட்கார்றதுக்கு வந்துட்டு உங்களுக்கு துஷ்பிரயோகம் பண்ணுறீங்க.
மேம் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேம்மா.
மேம், காலையிலேருந்து எல்லா சேனல்லையும் லைவ் அடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kanchi மடத்துல நிகழ்ந்த அடுத்த மடாதிபதி பொறுப்பேற்பு அந்த நிகழ்ச்சி தான்.
ஆமாம், ஓட ம்
அதை எப்படி பார்க்குறீங்க நீங்க?
இது என்ன கொஞ்சம் ஏதோ ரொம்ப சர்ப்ரைசிங்காக என்ன இருக்குதுன்னா, ஒரு மூணு நாளுக்கு முன்னால் தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்க மாட்டிருக்குது. இவரோட இந்த புது மடாதிபதிய இது இன்னைக்கு என்ன அக்ஷய திருதி இன்னைக்கு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. பட் it is ஏதோ கொஞ்சம் சர்ப்ரைசிங். Because நான் எனக்கு தெரிஞ்ச சின்னப்ப காலத்துலலாம் அட்லீஸ்ட் ஒரு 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 மந்த்துக்கு முன்னாலேயே எல்லாம் அனௌன்ஸ் பண்ணி பெருசாலாம் இது பண்ணுவாங்க. பட் இது வந்து ரொம்ப சர்ப்ரைசிங்காக இந்த ரெண்டு மூணு நாளாக தான் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த முதல் பெரியவான்ட்டு ஒரு சங்கராச்சாரியார் இருந்தார். அவர் I think பத்தொம்பது வயசில் இந்த தீட்சிதை எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் ஜெயேந்திர சரஸ்வதி வந்து எவ்வளோ அவர் ஒரு அவர் பத்தொம்போதுனா அவர் பதினேழா ப பதினாறு வயசு. அதுக்கப்புறம் விஜயேந்திர வந்து பதினாலு வயசு. இவருக்கு வந்து இருபத்தி நாலு வயசு ஆயிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் பேர் வந்து கணேஷ் சர்மா டிராவிடுன்னு சொல்லி. பட் வந்துட்டு எவ்ரி திங் ஒரு சடன்னாகவே எதுவுமே ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட் என்னென்னா, என்னமோ அங்கே ஒரு சஸ்பென்ஸ் மர்மம் இருக்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா எனக்கு வந்து எனக்கு வந்து ஜெயேந்திர சரஸ்வதி ஓரளவுக்கு தெரியும். That is அவங்க குடும்பத்தோர், அவங்களோட பிரதர்லாம் எனக்கு தெரியும் through a friend of mine. அப்போ வந்து இது டூ தௌசண்ட் எயிட்டீன் அவர் இறக்குறதுக்கு முன்னால் ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னால் நான் தான் சொல்லுவேன் எனக்கு கடவுள் பேசுன்னு சொல்லி. அப்போ வந்து எனக்கு வந்து அங்கே இருக்க காமாட்சி அம்மன் சொல்லிச்சு, நீ வந்துட்டு அவங்களுக்கு கூப்பிட்டு சொல்லு, சீக்கிரமாக ஒரு இவர் ஒரு
அடுத்த மடாதிபதி.
அடுத்த that is விஜயேந்திற்கு அப்புறம் ஒரு மடாதிபதியை ரெண்டு பேர்த்த செலக்ட் பண்ண சொல்லுன்னு சொல்லி சொல்லிச்சு. அப்போ நான் சொன்னேன், என்கிட்ட வந்து எதுக்கு சொல்கிறேன், நம்ம பேச்சு யாரும் கேட்க போகிறதில்ல. அப்போ நான் நினச்சேன் சரின்னு சொல்லிட்டு சரி சொல்லுதேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் இந்த மதுரை ஆதீனம் ஒருத்தர் இருந்தார், அவருக்கும் சொல்ல சொல்லிச்சு, இந்த மாதிரி வெகு சீக்கிரமாக ஒரு இது போ நெக்ஸ்ட்டு பொறுப்பானவங்கள போடு, இல்லாட்டி நீங்கள் ரெண்டு பேரும் சீக்கிரமாக செத்துற போகிறீங்கன்னு சொல்லிட்டு. இது நம்ம எப்படி போய் அவங்ககிட்ட சொல்ல முடியும், நீங்கள் சீக்கிரமாக செத்து, நம்ம பேச்சு யாரும் கேட்க மாட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு சரி நான் வந்து அவங்க பிரதரை ட்ரை பண்ணேன். பட் அவர் எனக்கு கடிக்கலை ஃபோனில். அப்புறமேல் நான் சும்மா விட்டுட்டேன், சரி நம்மளுக்கு எதுக்கு, நம்ம ஒரு தடவை ட்ரை பண்ணோம் கடிக்கல. மதுரை ஆதீனத்துக்கு மட்டும் எப்படியோ ட்ரை பண்ணி ஃபோன் பண்ணால் அவங்களும் ஃபோனுக்கு யாருமே வரமாட்டாங்க. அப்போ அந்த ஆதீனத்தோட ஒரு யாரோ ஒரு பையன் ஃபோன் எடுத்துட்டு, இல்லை உங்களுக்கு என்ன சொல்லணும், ஸோ அப்பாயின்மெண்ட் எதுக்கு, நீங்கள் உங்களுக்கு என்ன சொல்லணும். அப்போ நான் சொன்னேன், எனக்கு கடவுள் வந்து இதில் சொல்லியிருக்கு, இந்த மாதிரி சீக்கிரமாக ஒரு உங்களுக்கு நெக்ஸ்ட்டு இந்த இதுக்கு ம மடாதிபதி இந்த ஆதீனத்துக்கு இதை போடாட்டி இவர் சீக்கிரமாக செத்துருவாருன்னு சொல்லி. அப்போ நான் நினச்சேன் இந்த பையன் தைரியமாக போய் சொல்ல மாட்டான், ஸோ லெட்டரே போட்டு விட்டேன். நம்மளுக்கு என்ன, that is Madurai letter போட்டேன். இவருக்கு வந்துட்டு இந்த ஜெயேந்திர சரஸ்வதிக்கு அவங்க பிரதரை ட்ரை பண்ணிட்டு எனக்கு கடிக்கல. அதுக்கப்புறம் இந்த கோவிட் டைமில் அதுக்கு முன்னாலேயோ that is N friend ஒருத்தர் பிஜேபியிலேருந்து வந்திருந்தாங்க. இப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி கடவுள் வந்து எனக்கு சொல்லிச்சு, பட் இவங்க யாருமே ஃபோனுக்கும் வரல, யார்கிட்டையும் சொல்ல முடியல, இவர் வெகு சீக்கிரத்தில் சாவ போகிறான்னு சொல்லிட்டு I think it was a Monday if I am not wrong அவங்ககிட்ட பேசும்போது. அப்போ வந்து அவ கூட என்கிட்ட சொன்னேன், என்ன கீதா நீ இப்படி வந்து சொல்கிறேன்னா, நான் சொன்னேன் இல்லை எனக்கு வந்த இதை வந்து இன்ட்யூஷன் நான் சொல்கிறேன், இது உண்மையாக பொய்யான்னு நம்மளுக்கு தெரியாது. கரெக்டாக அந்த சொன்ன ரெண்டாவது நாள் அவர் இறந்துட்டார். இறக்கும் போது என் ஃப்ரெண்ட் எனக்கு ஃபோன் பண்ணி, கீதா நீ சொன்ன மாதிரியே அவர் இறக்குறாரு, நீ டிவி போடு டிவி போடுன்னு சொல்லிட்டு அவர் அப்படியே இறக்குறது அப்படியே டிவியில் காட்டுறாங்க. ஓகே, அப்போ வந்து அதுக்கப்புறம் ஒரு சில வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு அவங்க பிரதர் கடிச்சார் லைனில். கடித்தப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன். அப்புறம் சொன்னேன், உன் வே நீ சும்மா இரு கீதா, உனக்கு எதுக்கு இந்த வேலையெல்லாம்? நான் சொன்னேன், எனக்கு இந்த வேலை ஒன்றும் கிடையாதுங்க, நான் வந்து எனக்கு கடவுள் சொன்னது தான் நான் சொல்வேன், கேட்குறதும் கேட்காததும் உங்கள் இஷ்டம், நான் வந்துட்டு கடவுளெல்லாம் கிடையாது, எனக்கு சொன்ன தகவலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது வந்துட்டு இது. அப்போ நான் இந்த மாதிரி சொன்னேன் என் ஃப்ரெண்டுக்கிட்ட. அப்போ அவளும் கரெக்டாக ஃபோன் பண்ணி எனக்கு சொன்னேன், இந்த இன்சிடென்ட்லாம் அவர்கிட்டயும் சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், அவங்க யார் கேட்க போகிறாங்க, அங்கேயே ஆயிரம் பாலிடிக்ஸ் நடக்குதுன்னு சொல்லிட்டு அவர் சொன்னார் என்கிட்ட. அப்போ வந்து இது எதுக்கு நான் இந்த இன்சிடென்ட் இப்போ சொல்கிறேன்னா, இப்போ இவங்க எல்லாரும் வந்து இந்த காலத்தில் வந்து சன்னியாசின்னு வராங்க. நான் வந்து அந்த மடத்தையோ அதெல்லாத்தையும் கேவலப்படுத்தலை. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு ஏதோ ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது, எவ்வளோ ஆயிரக்கணக்கான வருஷத்தோட ஹிஸ்ட்ரி இருக்குது. ஆனால் இப்போ வரும் இந்த மடாதிபதிகளோ இல்லை இந்த சன்னியாசிகளோ எப்படி வந்து அந்த அந்த எப்படி ஒரு வாழ்க்கையை அவங்க நடத்தணும்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்தபடி நடக்கிறது இல்லை. ஏன்னா அந்த காலத்தில் சங்கராச்சாரியார்லாம் நிஜமாகவே எங்கே போனாலும் நடந்து தான் போனாங்க, ஹிஸ்ட்ரியில் இருக்குது. ஆனால் இப்போ இந்த லேட்டஸ்ட்டாக லாஸ்ட் இவங்கெல்லாம் யாருமே அப்படி போகிறதில்ல. ஈவன் பெரியவர் கூட கொஞ்சம் நடந்துட்டு இருந்தார். That is ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு போகும்போது நடந்து தான் போவாங்க. ஆனால் இப்போ வரும் இவங்களாட்டும் சரி, kanchi மடமாட்டும் சரி, இந்த ஸ்ருங்கேரி மடமாட்டும் சரி, இல்லாட்டி இந்த மற்ற இந்த கார்ப்பரேட் சாமியார்கள் எல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ வந்து இவங்கெல்லாம் அந்த I don't believe in religion, நான் வந்து மதத்தில் நம்பிக்கையே இல்லாத ஒரு ஆள். நான் கடவுளை நம்புவேன். ஓகே, என் என்னை பொறுத்தவரையிலும் இயற்கை தான் கடவுள். அப்போ வந்து இவங்கெல்லாம் கடவுள் பேரை சொல்லி இவங்கெல்லாம் எவ்வளோத்துக்கு பொறுமையாக இருக்கிறாங்க, எவ்வளோத்துக்கு வந்து நிஜமாகவே மக்களுக்காக சேவை பண்ணுறாங்கன்னா நிஜமாகவே ஜீரோ. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வரும் நான் நான் வந்து kanchi மடத்தில் என் கண்ணால் பார்த்தது, அந்த பெரியவர் இருக்கும்போது அப்புறமேல் ஜெயேந்திர சரஸ்வதி, இந்த விஜயேந்திர சரஸ்வதிக்கும் there is நிறைய பாலிட்டிக்ஸ், அவங்களுக்குள்ளார அவ்வளோ பிரச்சனை இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் that is அவங்க இவருக்கு ஃபாலோவர்ஸ், இவங்களுக்கு ஒரு ஃபாலோவர்ஸ், இவருக்கு ஒரு ஃபாலோவர்ஸ், அவங்க மூணு பேர்த்துக்குள்ளார ஒருத்தர் ஒருத்தரும் அடிச்சுக்கிற கொல்ற அந்த மாதிரி ஆட்டிடியூட்ஸ் கூட இருந்துச்சு. இதை எங்கள் கண்ணால் நான் கேட்டிருக்கேன், that is என் காதால் நான் கேட்டிருக்கேன், பார்த்துருக்கேன் அவங்களோட பேச்சுகள். அப்போ வந்து நான் நினைப்பேன், ஏன் இவங்கெல்லாம் வந்துட்டு நிஜமாகவே மக்களுக்காக இவங்கெல்லாம் செய்கிறாங்கன்னா கிடையாது. ஏன்னா இது நான் ஒரு இன்சிடெண்ட் என்னோடதே பார்த்தது வந்து, நான் வந்து ஒரு பிரச்சனை ஜெயேந்திர சரஸ்வதி கிட்டே என் ஃப்ரெண்டு தான் சொன்னார், அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க நீ போ கீதான்னு சொல்லிட்டு அவர் தான் கூப்பிட்டுட்டு போனார். அப்போ வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், பாவம் ஒரு ஏழை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்கள் குழந்தை தொலைஞ்சு போச்சுன்னு. அவர் வந்து அந்த இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. நான் because நான் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்னு சொல்லி எனக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கேன். பட் நிஜமாகவே அந்த அப்பா அம்மா வந்து அவர்கிட்ட அவங்களோட பிரச்சனையை சொல்கிறாங்க. அப்போ வந்து இந்த மாடாதிபதிகள் இந்த இவங்க எல்லாமே நிஜமாகவே மக்களுக்காகனா இல்லை, அங்கேயும் அவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் பணக்கார குடும்பத்தில் வரீங்களா, உங்களுக்கு ஒரு தனி ப்ரெஃபரன்ஸு. அப்போ இதெல்லாம் ஒரு சன்னியாசிக்கு ஒரு லட்சணமானா கிடையாது. ஓகே, இதே மாதிரி I think it was two thousand, I stand corrected about the year two thousand four நினைக்கிறேன். ஓகே, when இந்த ரெண்டு சர்ஸ் kanchi மடத்தவங்களும் அரெஸ்ட் ஆனாங்க. அன்னைக்கு காலையில் எனக்கு ஒரு விசிட்டர் இருந்தார் எங்கள் ஆஃபீஸில். அந்த விசிட்டர் வந்து என்கிட்ட அவர் பேப்பர் படிச்சுட்டு இருந்தார். அந்த பின்னால் பேப்பரில் தினத்தந்தியில் வந்து இந்த ரெண்டு சங்கராச்சாரிய ஃபோட்டோஸ் ஏதோ ஃபங்க்ஷன். அப்போ எனக்கு எதுக்கு அப்படி தோணுச்சோ சடனாக நான் அவர்கிட்ட சொன்னேன், இவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் ஆவாங்கன்னு சொன்னேன். அப்போ வந்து அவர் சொன்னார், என்ன கீதமா இப்படி சொல்கிறீங்க? நான் இல்லை, எனக்கு என்னமோ தோணுது, என் மனசு சொல்லுது இவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் ஆக போகிறாங்க சொன்னேன்.
சொன்னீங்களா?
அப்போ வந்து அவர் வந்து ஒரு பெரிய சாமி ப நம்பிக்கை இருக்குது அவர், அந்த என்னோடய சப்ளை சத்தியம் நாய்க்கடை கொடுக்குது. நான் வந்து இது உண்மையாக சொன்னது இன்சிடென்ட், நான் என்னோடய இதுலேயும் சொல்லியிருக்கேன் முதல். அப்போ வந்து அவர் சொன்னார், என்ன கீதமா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? நான் சொன்னேன், இல்லை என் மனசில் தோணுது. அன்றைக்கி நைட்டே அவர் வந்து அரெஸ்ட் ஆகிருக்கார். That is இது வந்து நடந்த ஒரு நிகழ்வு, நம்ம யாருமே சொல்லணும்னு தேவையில்லை. அடுத்த நாள் காலையில் அந்த என்னோடய சப்ளையர் வந்து ஆறு மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. சொன்னார், அம்மா நைட்லேருந்து உங்களுக்கு துடிச்சிட்டு இருந்தேன், உங்களுக்கு ஃபோன் பண்ணணும் சொல்லணுன்ட்டு, இந்த மாதிரி அவங்க அரெஸ்ட் ஆகிட்டாங்க, நீங்கள் வந்து தெரிஞ்சு சொன்னீங்களா இல்லாட்டி தெரியாமல் சொன்னீங்களா? நான் சொ ஆமாம், அவர் கேட்ட கேள்வி.
இல்ல நீங்களே கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
இப்போ நான் சொன்னேன், இல்லை எனக்கு ஏதோ தோணுச்சு அந்த ஃபோட்டோ பார்த்தோன்னே, அதுதான் நான் உங்ககிட்ட சொன்னேன். அப்போ வந்து அவர் he was so shocked. That is நான் வந்து நேற்று சொல்லும் போதே அவர் ஷாக்டு. அதுக்கப்புறம் நடந்தோடனே அப்போ அவர் சொன்னார், நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நான் நைட்டு நீ உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடு. அதனால எனக்கு ஒரு வாய் இது இருக்குது, அது எதுக்காக நான் சொல்கிறேன்னு எனக்குமே தெரியாது. அப்போ இந்த கடவுளை என்கிட்ட சொல்லும் போது கூட இவங்ககிட்ட என்னால் சொல்ல முடியல. ஆனால் அவரும் இறந்துட்டார், அதே மாதிரி இந்த மதுரை ஆதீனமும் இறந்துட்டார். அடுத்த ம அந்த ம இது அவங்க பின் அவங்களுக்கு அப்புறம் வர வேண்டிய மடாதிபதியை பண்ணாமையே செலக்ட் பண்ணாமையே அவங்க அவரும் இறந்துட்டார், மதுரைக்காரரும் ப்ளஸ் இந்த ஜெயேந்திர சரஸ்வதியும். அப்போ வந்து இப்போல்லாம் இவங்க வந்து நிஜமாகவே அந்த மடாதிபதிகள் அந்த நிஜமாக வாழ்க்கை சன்னியாசி வாழ்க்கையை வாழ்கிறாங்கன்னா கிடையவே கிடையாது. அங்கே நிறைய பாலிட்டிக்ஸ் இருக்குது. ஏனென்றால் நான் இந்த இது பேசினப்போ வந்து எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணார் தஞ்சாவூர் சைட்லேருந்து. அப்போ அவர் சொன்னார், அம்மா உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் இதெல்லாம் பேசுகிறீங்களா இல்லாட்டி தெரியாமல் பேசுகிறீங்களான்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், இதெல்லாம் என் கடவுள் தான் எனக்கு சொல்லுது, நான் வந்து எனக்கு அங்கே உள்ளார் நான் வந்து போய் நான் என்ன டெய்லியாக போயிட்டுருக்கிறேன் சங்கர மடத்துக்கு, எப்போ ஒரு தடவை ரெண்டு தடவை வந்திருக்கிறேன், நான் வந்து ஜாஸ்தியெல்லாம் யாரோடையும் பேச மாட்டேன். அப்போ அவர் சொன்னார், இல்லை நீங்கள் சொல்கிறது ஒவ்வொன்றும் உண்மை, நான் வந்து பெரியவா கிட்ட இருந்தேன், அப்போ வந்து நீங்கள் சொல்கிற இந்த பாலிட்டிக்ஸ், ஏன்னா அவங்களுக்குள்ளார பயங்கர பாலிட்டிக்ஸ் ஈகோ. அப்போ வந்து ஒரு சன்னியாசியாக இருக்கவங்களுக்கு அந்த ஈகோ இருக்கக்கூடாது. இப்போ வந்து
எல்லாத்தையுமே துறக்கணும் அப்படின்னு தானே சொல்றாங்க.
அல்ல எல்லாத்தையும் ஆமாம் அதுதான் என்ன சொல்லிட்டு வராங்கன்னா, அவங்க எல்லாம் விட்டு கொடுத்து லைக் இந்த நன்ஸு இந்த பிஷப்ஸு இந்த ப்ரீஸ் எல்லாம் வந்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு ரொம்ப சாந்தமாக இருக்கணும்னு சொல்லி தான் சொல்கிறாங்க.
பாசம், அன்பு, வெறுப்பு.
இப்போ நம்மளுக்கு உபதேசிக்கும் போது don't be இது be patient, don't lose your டெம்பர்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி அவங்களுக்கு தான் ரொம்ப கோவம் வரும், முன் கோவம் அகம்பாவம் எல்லாமே அவங்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். அப்போ வந்து இவங்கெல்லாம் நிஜமாகவே அந்த பழைய காலத்து அந்த இந்த இந்த இல்லை வேதத்தில் எழுதியிருக்காங்க பாருங்க, அதெல்லாமே இவங்க ஃபாலோ பண்ணுறாங்கன்னா இப்போ வர்றவங்க யாருமே eighty percent or ninety percent இதை ஃபாலோ பண்ணுறதில்ல.
ரூல்ஸ ஃபாலோ பண்றோம்.
சும்மா அந்த இடத்துல வந்து உட்காந்துக்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து இவருக்கே சொல்கிறாங்க, இவர் வந்து யஜுர்வேதம் படிச்சிருக்காரு, ரிக்வேதம் படிச்சு எல்லா வேதமும் படிச்சிருக்காரு. இந்த வந்துட்டு ஏதோ ஒரு சரஸ்வதி கோயிலில் திருப்பதி என்ன ஏதோ ஒரு பா பாசாரால எங்கேயோ இருந்துட்டு நம்ம திருப்பதி கோயில் அந்த பாடசாலையில் வந்து ஃபுல் படித்தப்பறம் தான் இவர் வந்து விஜயேந்தர் செலக்ட் பண்ணிக்கான்னா, இங்கேயே ஒரு உள்குத்து இருக்கு. என்னென்னா விஜயேந்தர் வந்து தெலுங்கு, இவர் வந்து இப்போ செலக்ட் ஆகிருக்கிறவரும் தெலுங்கு. ஓகே, இப்போ வந்து நான் பார்த்தது, நான் வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னால் வந்து நான் போயிருந்தேன் சங்கர ம kanchi மடத்துக்கு. That is நானாக போகல, என் ஃப்ரெண்டு தான் வற்புறுத்தி வா கீதா கீதான்னு சொல்லி போனேன். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, இந்த சேகர் ரெட்டி சேகர் ரெட்டின்னு ஒருத்தர் தான். இந்த ஓபிஎஸ் டைமில் வந்து எல்லாம் டெண்டரு இந்த மணல் இதெல்லாம் அவன் தான். அவன் ஒன்றா number fraud, is a fraudster plus ஊழல்வாதி. ஆனால் அந்த ஊழல்வாதி தான் இந்த திருப்பதி கோயிலில் போர்டில் போட்டிருக்காங்க ஆஸ் அ மெம்பர். அப்போ யாருக்கு வந்து நிஜமாவே மனசார நல்லது மக்கள் செய்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, சாமிக்காக சர்வீஸ் பண்ணுறவங்க எல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது, நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள வந்து யாருமே ரெக்கக்னைஸ் பண்ணுறதில்ல, அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. அப்போ நாங்கள் போன நேரத்தில் இந்த சேகர் ரெட்டி வந்து இந்த விஜயேந்திர சரஸ்வதி ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ண வரார். அப்போது அந்த முக்கியத்துவம் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. என்னென்னா, இவன்லாம் ஒரு கேப் மாதிரி, இந்த மாதிரி கேப் மாதிரிங்களெல்லாம் தூக்கி வச்சு ஒரு கோயில் நிர்வாகத்தை பார்த்தோன்னா இவங்கெல்லாம் கோயிலெல்லாம் திருடுவாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா மோஸ்ட் ஆஃப் the temples இந்த ஹெச்ஆர்என்சி இதெல்லாம் சொல்கிறாங்க பாருங்கள். இப்போ வந்து இந்த இந்த சங்கராஜ் மடத்துலேயே அவங்களுக்கு வந்து ஒரு மெடிக்கல் காலேஜ் இருந்துச்சு இதில் ட்ரிவாண்ட்ரத்தில், கேரளாவில். அது வந்து அதோட சேல்ஸில் ஒரு பெரிய கான்ட்ரவர்சி நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ வந்து அங்கே ஒரு பொண்ணு இருந்தாங்க. அந்த பொண்ணு வந்துட்டு அவங்க தான் அதோட இது வாரிசுன்னு சொல்லிட்டு லாட் ஆஃப் கான்ட்ரவர்சிஸ். அப்போ வந்து இந்த இவர் இருக்கார்ல, இந்த எஸ் குருமூர்த்தி வந்து இந்த விஜேந்தருக்கு க்ளோஸு. அப்போ வந்து எஸ் குருமூர்த்தியும் விஜேந்திரம் அதை விற்கிறதுக்கு பார்க்கும்போது அந்த பொண்ணு ஒப்போஸ் பண்ணிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த பொண்ணை நான் வந்து வேற ஒரு ஏதோ கான்டெக்ட்டில் I didn't meet up personally, but பேசும்போது அவங்க இவங்களை எவ்வளோ அப்யூஸ் பண்ணுறாங்கன்னா, இவங்களாம் அயோக்கியனுங்க, ஃப்ராடுனா. அப்போ அவங்கள பற்றியே அவங்க ம அவங்களோட that community பீப்புளே அசிங்கமாக பேசும்போது இதெல்லாம் தவறு. என்னென்னா நீங்கள் வந்து ஒரு ம மாடாதிபதி அண்ட் then நீங்கள் வந்து ஒரு it's a mutt actually, எவ்வளோ ஆயிரம் வருஷங்களில் வருது ஒரு அந்த பாரம்பரியத்தை இவங்கெல்லாம் வந்து இவங்களோட ஆக்டிவிட்டீஸால் கெடுக்கிறாங்க.
இன்னைக்கு நடந்த விழாவுல மொத்தமா வந்து தெலுங்குல தான் பேசுறாங்க காஞ்சிபுரத்துல. அதை தாண்டி அவரு அவரோட அவர் போட்டிருந்த அந்த பூநூலை எடுக்கணுன்றாங்க, அவர் போட்டிருந்த அந்த அருணா கயிறை எடுக்கணுன்றாங்க. இதெல்லாம் என்ன ப்ராசஸ்ன்னு தெரிஞ்சுக்கலாம்.
அது எனக்கும் பெருசாக தெரியாது நக்மா, நான் வந்துட்டு தப்பாக எதுவும் சொல்ல விரும்பல. That must be something, there must be some reason, that is ritual. இந்த பூணூல் இது பண்ணுறது அதில் புதுசாக போடுவாங்களோ என்னமோ, அந்த rituals they have to follow. Because அவங்க அந்த இதுக்கு அந்த மடத்துக்கு ஒரு இது இருக்குது, ஒரு இதெல்லாம் இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து நான் சொல்கிறேன், இது வந்துட்டு அப்போவே இருந்துச்சு.
ஆனா தெலுங்குல எப்படி?
ஜெயேந்திர சரஸ்வதிக்கும் விஜயேந்திர சரஸ்வதிக்கும் அவங்களோட சிஷ்யர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் விஜயேந்திரருக்கு பார்த்தா எல்லாமே தெலுங்குக்காரங்க. அங்கே வந்து அவரோட பிரதர் ஒருத்தர் ரகுன்ட்டு இருக்கார், அவர் தான் அங்கே ஆல் இன் ஆல். ஓகே, இப்போ இவங்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய கிளாஷஸ் வரும். இந்த ரகு வந்து நிறைய பிஸ்னஸ் ஆக்டிவிட்டீஸில் இருக்குது. That is எப்படி இங்கேருந்து கொள்ளடிச்சு ஏதோ பிஸ்னஸ் எல்லாம் பண்ணுறாங்க. அப்போ அதே நிறைய பேர் விமர்சிச்சிருக்காங்க. ஏன்னா நாங்கள் போன போதே வந்துட்டு இந்த ரகுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம், அவன் சொல்கிற ஆள் இது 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 அங்கேருந்து அப்புறமேல ஆந்திராலேருந்து தான் ஒரு சிலர் வந்திருந்தாங்க மீட் பண்ணுறதுக்கு இதெல்லாமே. அப்போ வந்து இவரும் தெலுங்குக்காரர். அப்போ வந்து விஜயேந்தரோட இப்போ அவர் தானே ஸோ ஆல் இன் ஆல். ஏன்னா முதல்ல வந்து மூணு பேர் இருந்தாங்க ஒரு காலகட்டத்தில், பெரியவர் ஜெ ஜெயந்தர், விஜயேந்தர். அப்போ விஜயேந்தர் வாஸ் யங்கஸ்ட், ரொம்ப சின்ன பையன். ஓகே, அதுக்கப்புறம் இப்போ வந்து ஜெயேந்தர் சரஸ்வதி இல்லை, இப்போ இவர் தான் ஆல் இன் ஆல். அதில் விஜயேந்தருக்கு வந்துட்டு அவங்க ரொம்ப க்ளோஸ் வந்து அவங்க ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க, சன்னியாசியாக இவங்க வர்றவங்க வந்து அவங்க குடும்பத்தோடைய பந்தம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதெல்லாம் பொய். இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இவங்க குடும்பத்தோட பந்தம் இருக்குது, இவங்க எல்லாருமே கான்டாக்டில் இருப்பாங்க. பட் வெளியே மட்டும் என்னமோ இது இதே தவறு. ஏன் நீங்கள் அதை பொய் சொல்லணும்? இல்லாட்டி அப்படி ஃபாலோ பண்ணால் அதை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு சம் if I have taken தீட்சை, அப்போ அதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், ரூல்ஸ் ஆஃப் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இது வந்து மோஸ்ட் ஆஃப் the people இது வந்து it's all a big இது. இப்போ வந்துட்டு இந்த நார்த்தில் இப்போ வந்துட்டு இந்த ராமர் கோயில் நடந்துச்சு. அப்போ வந்து இவ்வளோ பேசும் இந்த மோடி அந்த எந்த ஒரு இந்த மடத்து அவங்களையும் ரெஸ்பெக்டே கொடுக்கல. இந்த பூரி மட்டு போகல, மேலே இன்னொரு இவர் அவருமே போகலை. இது அப்போ வந்துட்டு இந்த பாலிட்டிஷியன்ஸும் குரூக்ஸு, அவங்களுக்கு இந்த கீழத்துலேருந்து மேலே வரும்போது இந்த சாமியார்களை யூஸ் பண்ணிப்பாங்க, இந்த மடங்கள் இதில் எல்லாத்தையும். அதுக்கப்புறம் அவன் பெரிய ஆள் வந்து இவங்களை வந்து உதைப்பாங்க. ரெண்டுமே தவறு. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம சொல்கிறோம் இப்படி தான் ஃபாலோ பண்ணணும், ஒரு கோயில் கான்சிக்ரேஷன் இப்படி தான் பண்ணணும், இந்த கும்பாபிஷேகம் இப்படி தான் பண்ணணுன்ட்டு இதில் ஸ்கிரிப்சர்ஸில் இருக்குது. ஆனால் அன்றைக்கி மோடி போய் பண்ணும்போது அதை ஃபாலோ பண்ணார். எல்லாருமே அதை கமெண்ட் அடித்தாங்க, அவர் ஒய்ஃப் இருக்கணும் கூடன்னு சொல்லி. ஆனால் இல்லை. அப்போ வந்து அப்போ இந்த மோடி வந்துட்டு Hindutva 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 is not at all Hinduism. Hindutva is rowdy.
இந்த ஹிந்துத்வான்னு சொல்கிறதே ஒரு ரவுடிசம். அதை வந்து அவங்க ஆர்எஸ்எஸ்காரங்கள, ஆர்எஸ்எஸ்ல நல்லவங்களும் இருக்காங்க, இந்த ரவுடி மாதிரி ஆளுங்களும் இருக்காங்க. அந்த நல்லவங்களாம் சொல்லுவாங்க இதெல்லாம் தவறு, இந்த ஹிந்துத்வாலாம் தப்பு, Hinduism is a way of life, it is not a religion. ஆனால் அதை அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணி ஒரு கன்ஃபியூஷன் பண்ணி இது இப்போ இந்த புதுசாக வந்திருக்கவர் வந்துட்டு இப்போ அவர் என்ன செய்வாரோன்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் வந்துட்டு நிறைய நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாகவே because எனக்கு இந்த ஐ இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுனால என்னால் அப்போ நிறைய என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கமெண்ட் அடித்தாங்க, இவர் பார்க்கறதுக்கே ஒரு ரவுடி மாதிரி இருக்கு. இந்த வார்த்தை தான் என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் யூஸ் பண்ணாங்க. சாரி, நான் வந்து யாரையும் ஹர்ட் பண்ண சொல்ல நினைக்கல. பட் வந்து மக்கள் மத்தியில் அந்த மாதிரி ஒரு கமெண்ட் வரும்போதே it doesn't look nice. என்னென்னா இவங்கக்குள்ளார அந்த ஒரு பக்தி அது சொல்லுவாங்க பாருங்க, அந்த ஃபேஸ்லேயே ஒரு இது தேஜஸ், தேஜஸ்ன்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு சாமி இது வந்து அந்த ஒரு தேஜஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க, அதே இல்லை. அப்போ வந்து என்ன இதில் இது வந்து ரொம்ப ஒரு சர்ப்ரைசிங்காக சடனாக ஒரு இந்த இது பண்ணியிருக்கிறாங்க. அதுவுமே இது நடுவில் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் முன்னால் வந்து எனக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்து ஃப்ரம் ஆர்எஸ்எஸ் வந்து இந்த மாதிரி இந்த குருமூர்த்தி வந்து அவருக்கு வேண்டிய ஒரு கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணி இங்கே இந்த kanchi மட்டை கைப்பற்றணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வார் நடந்துட்டு இருந்துச்சு. ஆடிட்டர் குருமூர்த்தி அது. அதுக்கப்புறம் அது என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ இவர் வந்து அவரோட ஆளா இல்லாட்டி விஜயேந்திரன், ஏன்னா விஜயேந்திரே எஸ் குருமூர்த்தியோட ஆள் தான். ஓகே, நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ராமேஸ்வரம் கோயிலில் வந்துட்டு அது ஏதோ இந்த அபிஷேகம் ஏதோ ஒன்று பண்ணும்போது அந்த ஸ்படிக லிங்கத்தை அதுங்கிற ஒரு பெரிய ரூம் இருந்துச்சு, ஸ்படிகலிங்கம் உடஞ்சிருச்சு, அந்த உடஞ்சது எங்கே போச்சு, ஒரு சிலர் சொல்கிறாங்க இது வந்து குருமூர்த்தி தூக்கிட்டு போயிட்டாரு, இது அதுன்னு லாட் ஆஃப் ரூமர்ஸ். ஆனால் இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அந்த பக்தின்னு சொல்கிறதுக்கு நிஜமாவே நீங்கள்லாம் பக்தி மான்களான்னு சொன்னோன்னா எல்லாமே பிஸ்னஸ். இந்த சொல்லுவாங்க பாருங்க, புலி போ பசு போல் தானே, பசுத்தோல் போர்த்திய புலி. அதனால நீங்கள்லாம் வந்துட்டு இந்த இந்துத்வா அப்புறமேல் இந்த சாமி இந்த பேரை வச்சு எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பெரிய குடும்பத்தவங்க வந்துட்டு இந்த சாமி விக்கிரகங்களை வந்துட்டு ஸ்மகிள் பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க. இதில் வந்து மெனி பாலிட்டிஷியன்ஸ், மெனி கார்பரேட்ஸ் கூட இதில் இன்வால்வ்டு. இப்போ கூட இந்த ரீசெண்டாக இந்த கேஸ் ஒன்று நடக்குது, இந்த மயிலாப்பூர் இந்த மயிலை அந்த ச இது விக்கிரகம் வந்து இந்த டிவிஎஸ் வேணு ஸ்ரீனிவாசன் வந்து கடத்திட்டு போயிட்டான்ட்டு. ஆனால் because அவங்களுக்குலாம் power, that is they have got the corporate power, money power. அதுக்கப்புறம் இந்த ஆர்எஸ்எஸ்லேயும் எனக்கு இருக்கவங்களே நிறைய பேர் நல்லவங்களும் இருக்காங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இந்த ரொம்ப பவர்ஃபுல் ஆர்எஸ்எஸ் எல்லாம் இவரை பேக் பண்ணுறாங்க, ஏன்னா எவ்ரி திங் is மணி. இந்த நியாயமாக இருக்கிறவங்க இது தப்புன்னு சொல்கிறவங்கள வந்துட்டு ஒதுக்கி வச்சிருவாங்களாமா. அப்போ வந்து உங்களுக்குள்ளாரியே உங்களுக்கு இது இருக்குது, கான்ட்ரவர்சிஸ் இருக்குது. அப்போ வந்து உங்களுக்குலாம் என்ன அருகதை இருக்குது? That is நீங்கள்லாம் சாமியோட ஒப்பிட்டு உட்கார்றதுக்கு வந்துட்டு உங்களுக்கு இது வந்து எவ்வளோ துஷ்பிரயோகம் பண்ணுறீங்க. That is அந்த கடவுள்னு சொல்கிற அந்த இதே, அது எந்த கடவுளாக இருக்கட்டும், அதை துஷ்பிரயோகம் பண்ணும்போது இந்த பிஷப்ஸ் இப்போ கிறிஸ்டினில் அவங்க மிஸ்பிஹேவ் பண்ணும்போதோ, இல்லாட்டி ஒரு முஸ்லீம் இதில் வந்துட்டு அந்த மெயினாக இருக்குது அவர் வந்துட்டு அந்த அல்லாவை ஏதோ துஷ்பிரயோகம் பண்ணும்போது இது எல்லாமே தவறு. ஓகே, இது வந்து மக்கள் யோசிக்கணும். எதுக்கு மக்கள் ஓடுறாங்களோ இவங்க பின்னால், இவங்க யாருமே கடவுள் கிடையாது.